எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தை பாக்கியம்உண்டாக, துன்பம் கவலை நீங்க, பாதுகாப்பு கிடைக்க ஓதும் துவாக்கள். நாம் துவாக்கள் கேட்கும் முன் முதலில் சலவாத் ஓதினால் மிகவும் நல்லது. எந்த சலவாத் இருந்தாலும் முதலில் ஓத வேண்டும். நாம் தொழுகையில் ஓதும் சலவாத்துல் இப்ராஹிம் ஓதினால் மிகவும் நல்லது. எந்த சலவாத்தாக இருந்தாலும் நம் சக்திக்கு தகுந்தபடி மூன்று முறை அல்லது ஏழு முறை அல்லது பதினோரு முறை அல்லது நூறு முறையும் ஓதி வரலாம். சலவாத் ஓதிவிட்டு யூனுஸ் நபி மீன் வயிற்றில் இருந்தபோது ஓதிய திக்கிரை ஓத வேண்டும். நாற்பது முறையும் ஓதலாம், நூறு முறையும் ஓதலாம், அதிகமாகவும் ஓதி துவா கேட்கலாம். அந்த dikir: ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். லா இலாஹா இல்ல அன்த சுபஹானகா இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன். இந்த திக்கிரின் அர்த்தம்: வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரும் இல்லை. நிச்சயமாக நான் அநீதி இழைந்தவர்களில் ஒருவனாகி விட்டேன் என்று அர்த்தம். இந்த திக்கிரை ஓதிவிட்டு பாவ மன்னிப்பு துவா அஸ்தக்ஃபிருல்லா, அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கின்றேன் என்று அர்த்தம். உங்களால் முடிந்த அளவு இந்த திக்கிரை ஓதிவிட்டு ரப்பி ஹப்லி மில்லா துன்ஹா ஸுரியாத்தன் தய்யிபாத்தன் இன்னகா சமீஉத் துவா. இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்நிதியை எனக்கு கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவியேற்று அருள்பவனாக உள்ளாய். இந்த துவாவை நூறு முறை ஓதினால் மிகவும் நல்லது. உங்களால் முடிந்த அளவும் ஓதலாம். இந்த துவாவை ஓதிவிட்டு மீண்டும் சலவாத் ஓத வேண்டும். சலவாத் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் நாம் துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வானாக. வணக்கங்களில் தலை சிறந்தது துவாவாகும். துவா பலா முசீபத்தையும் நீக்கக்கூடியது. ஆகவே நாம் அல்லாஹ்விடத்தில் திக்கீர்கள் செய்து ஐவேளை தொழுது சலவாத்துகள் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் அல்லாஹ் நம் துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்வான். தொழுகை உள்ளத்தின் ஒளியாகும். எவர் தனது உள்ளத்தை ஒளி உள்ளதாக ஆக்க நாடுகிறாரோ அவர் தொழுகையின் மூலம் அவ்வாறு செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
மறுமை நாளில் முதல் முதலில் தொழுகையை பற்றி விசாரணை செய்யப்படும். அது ஒழுங்காக பரிபூரணமாக நிறைவேற்றியிருந்தால் அவருடைய மற்ற அமல்களும் சரியாக இருக்கும். அது ஒழுங்காக இல்லாதிருந்தால் அவருடைய மற்ற அமல்களும் சீர்கெட்டதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமொழியில் கூறியுள்ளார்கள். நம் எல்லோருடைய தேவைகள் நிறைவேறவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை உண்டாகவும், எல்லாம் நலமுடன் மகிழ்ச்சியாக வாழவும் நான் அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன்.